அனைவருக்கும் அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலையும் சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மிளகுல விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை இருக்குது. மிளகோட குணம்னு பார்த்தா விஷத்தை முறிப்பதற்கும் வாதத்தை அடக்குவதற்கும் நரம்பு மண்டலத்திற்கு புத்துணர்ச்சி தருவது தருவதற்கும் இது பெரிதும் உதவும். ரத்தத்தை சுத்திகரிக்க பண்ணுறதுக்கும் உடல் உஷ்ணத்தை தருவதற்கும் இது பயன்படும். பசியின்மை, செரியாமை போன்ற குறைபாடுகளுக்கு மிளகு நல்ல மருந்தாக இருக்கும். திரிதோஷம் சொல்லப்படக்கூடிய வாதம், பித்தம், கபம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு திருகடுகுன்ற மருந்து பெரிதும் பயன்படுத்தப்படுது. அதில் சுக்கு, மிளகு, திப்பிலி இது சேர்ந்தது தான் இது. தேனில் கலந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. திருக்கடுகு சூரணம் சுவாசம் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் ஜீரணம் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் சரி பண்ணக்கூடியது. மிளகோட உப்பு சேர்த்து தேய்ச்சிட்டு வந்தால் பல் கூச்சம், பல்வலி, வாய் துர்நாற்றம் எல்லாம் நீங்கும், பல்லும் வெள்ளையாகும். சாதாரண காய்ச்சலுக்கு மிளகு கஷாயம் நல்ல மருந்தாக இருக்கும். சளி, இரும்பல் இருந்தால் மிளகு கஷாயத்தோட பனை சர்க்கரையை சேர்த்து குடிக்கலாம். வெள்ளைக்காரன் நம்ம நாட்டுக்கு வந்ததே இந்த மிளகுக்காக தான். மிளகுல வந்து கால்சியம், அயன், பாஸ்பரஸ் சத்துக்கள் இருக்குது. அதனால் இதை உணவில் அதிகமாக அடிக்கடி சேர்த்து நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.